பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு நேற்று நள்ளிரவு பனிரெண்டு மணி வரை நிலவரப்படி இரண்டு லட்சத்து பதினேழாயிரம் பேர் சொந்த ஊருக்கு பயணம் செய்ததாக போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது. நேற்று மட்டும் வழக்கமான பேருந்துகளுடன் ஆயிரத்து இருநூறு அறுபது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டுள்ளன. மொத்தம் மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறு பேருந்துகள் இயக்கப்பட்டுள்ளன. அதிக அளவில் வாகனங்கள் சென்றதால் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் அதிக போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. வாகனங்கள் ஊர்ந்த வண்ணமே சென்றன. சொந்த ஊர் செல்ல ஒரு லட்சத்து தொன்னூற்று ஆறாயிரம் பேர் முன்பதிவு செய்துள்ளனர். சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை பவுனுக்கு இருநூறு ரூபாய் அதிகரித்து நாற்பத்தாறாயிரத்து எழுநூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் ஐந்தாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனையாகிறது. சென்னையில் ஜனவரி பதினாறு, இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு ஆகிய மூன்று நாட்கள் டாஸ்மாக் கடைகள், கிளப் மற்றும் பார்கள் அனைத்தும் மூடப்படும் என மாவட்ட ஆட்சியர் ரஷ்மி அறிவித்துள்ளார். சென்னை தீவுத்திடலில் நாற்பத்தி எட்டாவது சுற்றுலா தொழில் பொருட்காட்சியை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்தார். இந்த பொருட்காட்சி எழுபது நாட்கள் நடைபெறும். திங்கள் முதல் சனி வரை மாலை மூன்று மணி முதல் பதினோரு மணி வரையும், ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை பதினோரு மணி முதல் இரவு பத்து மணி வரையும் திறந்திருக்கும். பெரியவர்களுக்கு நாற்பது ரூபாயும், ஆறு முதல் பனிரெண்டு வயது வரை உள்ளவர்களுக்கு இருபத்தி ஐந்து ரூபாயும் கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. கூட்டுறவு வங்கிகளில் நகைக்கடன் அதிகபட்சமாக இருபது லட்சம் வரை வழங்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது முப்பது லட்சம் வரை வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. அமலாக்கத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு புழல் ஜெயிலில் அடைக்கப்பட்டுள்ள அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனுவை மூன்றாவது முறையாக சென்னை நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. டெல்லி மாநில அரசின் மதுபான கொள்கை தொடர்பான பண மோசடி வழக்கில் அமலாக்கத்துறை நான்காவது முறையாக டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு சம்மன் அனுப்பியுள்ளது. வருகிற பதினெட்டாம் தேதி ஆஜராகும்படி சம்மனில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இங்கிலாந்து அணிக்கு எதிராக இந்தியா ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாட இருக்கிறது. டெஸ்ட் தொடர் வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்க இருக்கும் நிலையில் முதல் இரண்டு போட்டிக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. தலா நான்கு சுழற்பந்து வேகப்பந்து வீச்சாளர்கள் இடம் பிடித்து உள்ளனர். கே எல் ராகுல், பரத், த்ருவ் ஜூரேல் என மூன்று விக்கெட் கீப்பர்கள் இடம் பிடித்து உள்ளனர்.